வாய் பிடித்ததோ மாங்காய் பிடிச்சதோன்னு ஒரு பிரதமர் பேசுகிறாரே, நியாயமா? எனக்கு புரியவில்லை. அவர் ஏன் எங்களையே தாக்குனீரே? உங்களோட அது ஏடிஎம்கே உங்களுக்கு இஷ்டக்காரனா கஷ்டக்காரனா? அவங்கள பற்றி ஒன்றும் சொல்லலையே. உள்ளவா உள்ளடி வேலையா நடக்குதா? இப்படி போடுவோம் மாட்டு சந்தையில் ஆ விட்டுருன்னு அப்படி பேட்டுவான். என்னாச்சு? ஒரு நாள் பேசலையே. ஆனால் எங்கள் வேலூரில் மொத்த நாள் அவங்க அந்த பா பிபிஜே கேண்டிடேட்காரன் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் போட்டு நோட்டீஸ் அடிச்சிருக்கான். பிரஸ்காரன் என்னை கேட்டான் நேற்று வேலூரில், என்ன சார் இப்படி போட்டிருக்காங்களே என்ன? அது அதிமுகக்கான வராத ரோஷம் எனக்கு ஐயா வருது, ஆளை வெளியே அனுப்பிட்டு. ஆக இன்னும் தொங்கு தொங்கு தொங்குறீங்க. அவர் எடப்பாடி ஏறு கட்டி போவாயே அண்ணேன்னு பாடு பாடிட்டு போயிட்டார். ஏ ஆகையினால ஒரு பிரைம் மினிஸ்டர் let be பத்து வருஷம் இருந்தோம், போடான்னு போடல. இவ்வளோ பேருக்களெல்லாம் ஒரு அதாவது ஸ்டாலின் குடும்பத்தை குடும்பத்தை ஒழிப்பேன், திமுகவையே ஒழிப்பேன். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, வேணாங்க, எங்களை என்னைக்கு நாங்கள் பிறந்தோமோ அன்னையிலேருந்து எங்களை ஒழிக்கிறதே வேலையாக இருந்தாங்க. எங்கள் அண்ணா சொல்லிட்டு போனார், இந்த கழகம் பாஷாணத்திலே புழுத்த புழு, இது வேறொரு பாஷாணம், இதை அழிக்காதுன்னார் அண்ணா.
இந்த போல இந்த மண் பொறுத்தவரை திராவிட மண், இந்த மண் பொறுத்தவரையில் திராவிட மண். ஏன்னா திராவிட மண் என் என்னும்போது கண்டிப்பாக வந்து வடக்கே இருக்கிற கட்சிகளுக்கு வந்து எந்த விதத்தில் வந்து ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் காங்கிரஸுக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு க ஒரு ஒரு கணிசமாக ஓட்டு இருக்கும், ஆனால் ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா தே தமிழ்நாடு ஏற்றுக்கலை. அதே போல் தான் பிஜேபி பொறுத்தவரை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு நாலு பர்சன்டில் ஒரு ஒரு பர்சன்ட் ஏறுவாங்க, இல்லை ஒரு பர்சன்ட் கீழே போவாங்க, புரியுதுங்களா? அதனால் அப்படி தான் வந்து இருக்கும் ஒழிய அதனால் வந்து எந்தவித தாக்கமும் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி வருகையோ இல்லை வேறு யாராவது அடிக்கடி வந்தாலும் கூட அதனால் நான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அது வீணான ஒரு முயற்சி தான். அதனால் ஒரு பலனை வந்து பிஜேபிக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது.
ஒரு கட்சியை அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் அது சரியாக இருக்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது, தேர்தலுக்கு பிறகு அதை இருக்க விட மாட்டோம் அப்படின்னா மோடி என்ன, அவருடைய உண்மையான முகம் வெளிப்படுகிறது. அவர் பின்பற்றுகிற முறை என்பது ஜெர்மனியில் இருந்த ஹிட்லர் பின்பற்றிய முறையை பின்பற்றுகிறார். அதாவது அரசியல் கட்சிகளே இருக்கக்கூடாது. இன்றைக்கு திமுக இருக்கக்கூடாது, நாளைக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடாது, அப்புறம் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடாது என்று ஒவ்வொரு எல்லா கட்சிகளையும் அழித்துவிட்டு தங்களது கட்சி மட்டுமே இருக்க வேண்டாம், அதான் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்றெல்லாம் பேசப்படுவது இந்த அர்த்தத்தில் தான் பேசப்படுகிறது. அதை இன்றைக்கு வெளிப்படையாக தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி. அந்த கட்சி அந்த கட்சியை நான் அழிப்பேன், அந்த கட்சி இருக்காது, இருக்கக்கூடாது என்று ஒரு நாளாந்தர பேச்சாளரை பேசுவதை காட்டிலும் தரம் தாழ்ந்தி பேசுவது அரசியல் நாகரிகம் அல்ல. திமுகவை அவர் கொள்கை பூர்வமாக விமர்சிப்பதில் ஆட்சேபனை இல்லை. கொள்கை பூர்வமாக விமர்சிக்கலாம், எந்த ஒரு கட்சியும் விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு கட்சியை அழிப்பேன் அப்படி என்று சொன்னால் ஒரு சர்வதிகாரியால் தான் அப்படியாக சொல்ல முடியும். வேறு யாராலையும் அந்த மாதிரி ஜனநாயகத்தை நம்பிக்கை உள்ள யாரும் சொல்ல முடியாது.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு நான் பேசல, ஐயா பிரதமர் பேசினார், நானும் பேசுறேன், நாங்களும் பேசுறோம், அவர் பேசிட்டார். உலக நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் உலகின் மூத்த மொழி தமிழ், அது எங்கள் தான், எங்கள் இந்தியாவில் இருக்கிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றார். அப்படின்னா புதிதாக கட்டிய பாராளுமன்ற, தம்பி தம்பி கவனிங்க, புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்தில் இந்தி, சமஸ்கிருதம், இங்கிலீஷில் கல்வெட்டு இருக்குதே ஒழிய ஏன் எங்கள் தாய்மொழி தமிழில் இல்லை? உலகின் முதல் மொழியில், இந்திய மொழிகளின் தொன்மையான மொழியில் ஏன் கல்வெட்டு இல்லை? இதற்கு பதில் யார்? ஐயா பிரதமர் மோடி சொல்லுவாங்களா? தம்பி அண்ணாமலை சொல்லுவாரா? இதெல்லாம் அவங்க எங்களோட சேர்ந்து போராடக்கூடாது, எங்கள் கோரிக்கை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அது அதுவே நீங்கள் நான் மேகதாதுல அணை கட்டாதேன்னு நான் போராடுறது சரி, தம்பி அண்ணாமலை போராடுறது எப்படி சரி?
மோடிக்கு குடும்பம் இல்லை என்று லாலு பிரசாத் கூறியது வந்து அவங்க பெருசா நாடு முழுவதும் அதை ஒரு ஒரு விளம்பரப்படுத்துற மாதிரி பேசி.
எல்லாம் ரெட்டாரிக் சாருங்க. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஹிந்தி இந்துத்துவா சாயல் இல்லாத, வாசம் இல்லாத, நிழல் இல்லாத அரசாங்கம் தான் தேவை. தமிழர்களை மதிக்கின்ற அரசாங்கம், தமிழ் உணர்வை மதிக்கின்ற அரசாங்கம் தான் தேவை. இந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் போடுற ட்ரெண்டு, இவங்க கொடுக்குற ஸ்லோகன், இந்த மாதிரி மோடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் நிறைய ஸ்லோகன் சொல்லிட்டார். நிறைய ஸ்லோகன் சொல்லிட்டார். எனக்கே ஞாபகம் இல்லை, ஏன்னா முக்கால்வாசி ஸ்லோகன் ஹிந்தியில் இருக்கிறதுனால எனக்கு அது விளக்கம் தெரியறதில்லை. ஆனால் நிறைய ஸ்லோகன் சொல்லிட்டார். அதனால் இதுவும் ஒரு ஸ்லோகன், அவ்வளோதான் ஒழிய இது ஒன்றும் ஒரு பொலிட்டிக்கலாக ஒன்றும் ஒரு ஒரு எஃபெக்ட் ஒன்றும் இங்கே இருக்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.